ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வந்து கனகாமர தோட்டத்தை தான் வந்து விசிட் பண்ண போகிறோம். ஸோ நாங்கள் வந்து Cuttings மூலிமா வந்து கனகாமரம் செடி வந்து வளர்த்துருக்கோம். ஸோ எப்படி Cuttings மூலிமா செடி வளர்க்கலான்றதை நாங்கள் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து தெளிவாக சொல்லியிருக்கேன். மறக்காமல் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே யாராச்சும் புதுசாக நம்ம வீடியோக்கு வந்திருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்தது ஒரே ஒரு Cuttings மட்டும் தான் இருந்துச்சு. ஸோ அந்த செடியை வச்சு தான் நம்ம வந்து Cuttings மூலிமா இப்போ வந்து நம்ம இன்னுமே வந்து நிறைய Cuttings மூலிமா நிறைய செடிகளை வந்து வளர்த்துருக்கோம் பாருங்கள். ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா Cuttings மூலிமா தான் வளர்த்துட்ருக்கோம். செடி பார்த்திங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் பூ பூத்துருக்கு பாருங்கள். ஸோ எப்படி Cuttings மூலிமா வளர்க்குறதுன்னு நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன் வாங்க. ஸோ ஒரு செடி பார்த்திங்கன்னா இப்போது இப்படி தான் இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், நிறைய கிளைகள் வந்து இருக்குது. ஸோ நம்ம வந்து ஒரு செடியாக இப்போ வளருதுன்னும் போது இங்கே பாருங்கள், ஒரு குட்டி Cuttings இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா பேபி பிளான்ட்டு தான். ஸோ இதை வந்து நாங்கள் எப்படி இந்த Cuttings வச்சுருக்கோம் பார்த்திங்கன்னா, பெரிய செடியில் இருக்க இங்கே பாருங்கள். ஸோ பெரிய செடி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதில் இந்த மொனை இருக்குல்ல, ஸோ இந்த மொனையை மட்டும் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா கட் பண்ணிவிட்டு ஆலோவேரா ஜெல் இருக்குல்ல, அது எப்படின்னா கடையில் வாங்குறீங்களா, ஸோ அந்த ஜெல் வந்து நாங்கள் வந்து யூஸ் பண்ணல. ஸோ வீட்லேயே நம்ம வந்து வளர்த்துட்ருக்கோம். ஸோ அந்த செடியில் இருக்க ஆலோவேரா வந்து அந்த மொனையில் வந்து நம்ம வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு ஸோ அதை வந்து அப்படியே வந்து மண்ணில் வந்து நாங்கள் வந்து நட்டு வச்சுருக்கோம் பாருங்கள். ஸோ நல்லாவே வந்து வளர்ந்துட்டுருக்கு. ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு Cuttings மூலிமா வளர்த்த செடி தான். ஸோ இது வந்து நல்லா இன்னும் கொஞ்சம் பெருசாக வளர்ந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா, ஸோ இந்த மொனை இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த மொனையை வந்து கிள்ளி விடும்போது இந்த சைட்லலாம் வந்து நிறைய கிளைகள் வந்து வருங்க. ஸோ நிறைய கிளைகள் வந்துச்சுன்னா செடி பார்த்திங்கன்னா இன்னமும் வந்து ரொம்ப பெரிய செடியாகிடும். ஸோ இது பாருங்கள், இதோ இந்த மாதிரி இதில் பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ செடி பார்த்திங்கன்னா எல்லா செடியுமே வந்து ஒரே கிளைகளாக தான் வரும். ஸோ அது வந்து நிறைய கிளைகள் வர வைக்கிறது வந்து நம்மக்கிட்ட தான் இருக்குது. ஸோ நம்ம பண்ணுற டிப்ஸ் மூலிமா தான் அது வந்து நிறைய வந்து ஸோ அது வந்து நிறைய வந்து கிளைகளை வந்து கிளைகள் வந்து வரும். ஸோ பாருங்கள், நம்ம இது வந்து கட் பண்ணி விட்டதுனால தான் இங்கே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், நிறைய கிளைகள் வந்து வருது பாருங்கள். இங்கே பாருங்கள், சைடில் அது ஒரு கிளை வந்திருக்கு. அதுமாதிரி பார்த்திங்கன்னா இந்த சைட்லேயும் ஒரு பார்த்திங்கன்னா ஒரு கிளை வந்திருக்கு பாருங்கள். ஸோ அந்த மாதிரி நிறைய கிளைகள் வரும்போது நிறைய வந்து பூ எடுக்கும். ஸோ நிறைய வந்து பூ எடுத்ததுன்னா ஒரு முழம் ரெண்டு முழம் வரைக்கும் நம்ம வந்து ஒரு செடியிலே வந்து கிள்ளலாம், ஸோ பறிக்கலாம். இங்கே பாருங்கள். ஸோ இதெல்லாமே பாருங்கள் எவ்வளோ இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே செடி தான். ஸோ ஒரே செடியில் வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்ததுனால சைடில் வந்து நிறைய கிளைகள் வந்து வந்திருக்கு பாருங்கள். ஸோ இதுலையுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும், இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இடத்துலையும் வந்து ஒரு ஒரு கிளைகள் வந்து வந்துருக்கு. ஒரு கிளை இரண்டு கிளைகள் வந்து வந்திருக்கு. ஸோ பாருங்கள், விதைகளுமே வரும் இதில்.
பாருங்கள், இதோ பாருங்கள், பூ பூத்து முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விதைகள்லாம் வரும். பட் ஆனால் நம்ம வந்து விதை போட்டு ஒரு செடியை வளர்க்குறது வந்து ரொம்பவே டைம் எடுக்கும். ஸோ அப்படியும் பண்ணிக்கலாம். இல்லை ரொம்ப லேட் ஆகுது அப்படின்றப்போ நம்ம வந்து இப்போ வந்து Cuttings மூலிமா செடிகளை வந்து வளர்த்துக்கலாம். ஸோ இதுலேயும் வந்து விதைகள் இருக்குது. ஸோ அதையும் வந்து நம்ம வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள் விதைகள். ஸோ இந்த விதைகள் பார்த்திங்கன்னா இதையும் போட்டு வந்து நம்ம வந்து செடிகளை வந்து வளர்த்துக்கலாம். வெடிச்சிருக்கு பாருங்கள். ஸோ வெடித்து இதில் வந்து நிறைய விதைகள் இருக்குது. ஸோ ஒரு ஒரு விதையிலையும் வந்து 2 விதைகள் இருக்கும். ஸோ நம்ம இந்த மாதிரி வளர்க்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப லேட் ஆகும் செடி வளர்கிறதுக்கு. ஸோ அதனால் நாங்கள் வந்து Cuttings மூலிமா வந்து நிறைய செடிகளை வந்து பதியம் பண்ணியிருக்கோம் பாருங்கள். பாருங்கள். ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா Cuttings மூலிமா வச்சு சின்ன சின்ன செடிகள் தான். ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள் வேர்கள் வருது. ஸோ அந்த மாதிரியும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த செடியை பார்த்திங்கன்னா இங்கே பதியம் போட்டு வர வச்சுருக்கோம். ஸோ இதை அப்படியே வந்து பிளாட்டாக படுக்க வச்சு ஸோ அது மேலே மண் நீங்கள் கொட்டும்போது என்ன ஆகும், மண் கொட்டும்போது என்ன ஆகும்னா டெய்லி மண் கொட்டி வரும்போது இந்த மண்ணில் பதியம் பண்ணியிருக்க இந்த இடத்துல என்ன ஆகும்னா, பட் ஆனால் மெயின் பாயிண்ட் இங்கே தான் இருக்குது. ஆனால் நம்ம இது வரைக்கும் நம்ம வந்து அதை வந்து படுக்க வச்சுட்டு அது மேலே மண் கொட்டும்போது என்ன ஆகும்னா, இந்த மண் கொட்டி இருக்கிற இடம் வந்து டைட்டாக ஆகும்போது என்ன ஆகும்னா உள்ளுக்குள்ளே வந்து வேர்கள் வந்து வளர ஆரம்பிக்கும். அதுவுமே பார்த்திங்கன்னா இங்கேயும் வந்து வேர்கள் வந்து நிறைய வளர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கணும்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம இந்த இடத்த கட் பண்ணிவிட்டு இந்த வேரோட எடுத்து நடும்போது என்ன ஆகும்னா, ஸோ அங்கேயும் வந்து நம்மளுக்கு ஒரு கனகாமரம் செடி வந்து உருவாகிடும். ஸோ அது மூலம் அந்த மாதிரியும் வந்து நம்ம வந்து Cuttings வந்து உருவாக்கிக்கலாம். பாருங்கள், நாங்கள் வந்து நிறைய Cuttings வந்து உருவாக்கியிருக்கோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா Cuttings மூலமாக வச்ச செடிகள் தான். இங்கேயுமே பார்த்திங்கன்னா 2-3 செடிகள் இருக்குது. ஸோ இதில் பார்த்திங்கன்னா விதை கொட்டி வளர்ந்த செடிகளை விட நம்ம வந்து பதியம் பண்ணி Cuttings மூலியமாக பதியம் பண்ண செடிகள் தான் வந்து அதிகமாக இருக்குது பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து எப்படி பதியம் பண்ணுறதுன்னு உங்களுக்கு நான் நேரடியாகவே காட்டுறேன். ஸோ இதை நான் பதியம் பண்ணும்போது வந்து நான் வீடியோ வந்து எடுக்கலை. இங்கே பாருங்கள். ஸோ இதெல்லாம் நம்ம கட் பண்ணி விடும்போது சைடில் பார்த்திங்கன்னா நிறைய கிளைகள் வந்திருக்கு பாருங்கள். ஸோ ஒரு ஒரு இடத்துலையுமே பார்த்திங்கன்னா 2 2 3 3 கிளைகள் வந்து வந்திருக்கு. ஸோ பார்த்திங்கன்னா இதுதான் வந்து தாய் செடி பாருங்கள். ஸோ இதுலேருந்து தான் நம்ம வந்து நிறைய கட்டிங்ஸ்லாம் வந்து வச்சு கட் பண்ணி வச்சதுனால ஸோ இதுவுமே வந்து நல்லா பெரிய செடியாக வந்து வந்திருக்கு பாருங்கள். ஸோ இன்னமும் கனமாக இருக்குது பாருங்கள். ஸோ எவ்வளோ கனமாக இருக்குது பாருங்கள். இதான் வந்து நம்ம தாய் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுலேருந்து தான் நம்ம வந்து குட்டி குட்டி செடிகள்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக யாராச்சும் வந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you for வாட்சிங்.